உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. என்ன தெரிவிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தன் தனித்துவமிக்க நடிப்பு திறனாலும் நகைச்சுவை இளமையோடும் உடல் மொழியிலும் குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைத்து தரப்பு மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட திரைக்கலைஞன் தன் விடாமுயற்சியாலும் கடின உழைப்பாலும் திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்ற தன்னுடைய பெருங்கனவை நனவாய் வெற்றி நாயகன் தமிழ் திரையுலகில் வளர்ந்து வரும் உச்ச நட்சத்திரம் என் ஆருயிர் இளவல் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெரிதும் மகிழ்கிறேன். அடுத்தடுத்து மக்கள் மகிழும் வெற்றி படைப்புகள் பல தந்து சாதனை புரிந்திட அண்ணனின் அன்பும் வாழ்த்துக்களும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காருங்க. முக்கியமாக நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் என்ன வேண்டுகோள் வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து மக்கள் மகிழும் வெற்றி படைப்புகளை பல தந்து சாதனைகளை புரிந்திட அண்ணன் அன்பும் வாழ்த்துக்களும் என்று ஒரு வேண்டுகோளை வைத்திருக்காருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.